பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு கட்சி இந்தியால எதுன்னு கேட்டா பொம்பளை பொறுக்கி குடிகாரன் தற்குறி விஜய் தலைவரா இருக்கிற தமிழக வித்து விட்டு கழகம். டிவிகேல வாடகை வாய் வச்சுட்டு இருக்கான். இப்ப கூட அந்த ரெட்பிக்ஸ் சேனல்ல இருந்து அந்த பிலிக்ஸ் ஒருத்தன் போய் சேர்ந்திருப்பான். தாடி முடி ஜடா முடி தாடி கூட டாஸ்மாக் கடமடல பிச்சை எடுக்கிற மாதிரியே இருப்பான். வீரப்பன் கூட வந்து வீரப்பனை காட்டி கொடுத்தான் முகிலன்னு ஒருத்தன், அவன் போய் சேர்ந்தான். இவனுக்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, யூடியூப்ல இது அப்படியே மாத்துறாங்க. அஜிதா என்கின்ற தூத்துக்குடியை சேர்ந்த அந்த பெண் யார் என்று கேட்டால் திமுகவில் கைக்கூலி என்றான். அவன் இந்த நாட்டு மக்களுக்கு என்னையா நல்லது பண்ணிக்கிறான். 2 மாசம் ஒரு முறை வெளியே வரான். அது பிறகு வெளியே வரானா, இதுவரைக்கும் பிரஸ் மீட் பண்ணிருக்கானா? 41 பேர் செத்து போனதை பார்த்து ரசிச்சவன், 41 பேர் செத்து போனவன் பார்த்து ரசிச்சவன் விஜய், தற்குறி விஜய், பொம்பளை பொறுக்கி குடிகாரன். நண்பர்களே வணக்கம், குடியாத்தம் குமரன். நண்பர்களே, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு கட்சி இந்தியால எதுன்னு கேட்டா பொம்பளை பொறுக்கி குடிகாரன் தற்குறி விஜய் தலைவரா இருக்கிற தமிழக வித்துவிட்டு கழகம் டிவிகே. ஆமா, இதை நான் ஆதாரத்தோட சொல்லலாம். ஆனா அந்த கட்சியில பெண்கள் போய் அவன் மேல அப்படியே வெறித்தனமா இருக்கிறீங்க. பெண்கள் போய் அவன் மேல வெறித்தனமா இருக்கிறீங்க. எனக்கு என் புருஷன் கூட பிடிக்காது, விஜய் தான் பிடிக்கும்னு ஒருத்தி சொல்றான். ஒருத்தி கல்யாணம் ஆகி 22 வருஷம் ஆச்சு, நான் இன்னைக்கு வரைக்கும் விஜய லவ் பண்றேன், விஜய் தான் கல்யாணம் பண்ணிக்குவான்றா. இன்னொருத்தன் என்ன சொல்றான், அவளும் அதே சொல்றா, இன்னொருத்தி அதே சொல்றா, எனக்கு என் புருஷன் வேணாம் விஜய் தான் வேணும்ன்றா. இன்னொருத்தி என்ன சொல்றா, ஈரோட்ல எங்க வீட்டுல 9 ஓட்டுக்குது, விஜய்க்கு தான் எல்லாரும் ஓட்டு போகணும், இல்லைன்னா எல்லாரும் விஷயத்தை வச்சு கொண்டுடுவான்றா. இன்னொருத்தி சொல்றா, என் குழந்தை ஐசியூல இருக்குது, அது கூட முக்கியம் இல்லை, விஜய் தான் முக்கியம்ன்றா. இன்னொருத்தி சொல்றா, சின்ன பொண்ணு, இன்னைக்கு எனக்கு ஃபைனல் எக்ஸாமு, நான் எக்ஸாமுக்கு போல, அதுக்கு எனக்கு கவலை, விஜய் பார்த்தா போறோன்றா. இன்னொருத்தி சொன்னா பாரு, இதுதான் வேடிக்கை. என்னன்னு கேட்டா அவ சொன்னா, அவ என்ன சொல்றான்னா, நான் விஜய் கிட்ட தான் புள்ள பெத்துக்க விரும்புறேன்றான். பெண்கள் எப்படி, இது என்ன சொல்றது, காமன்னு சொல்றதா, சினிமா மோகன்னு சொல்றதா? உங்க குடும்பம் எல்லாம் என்ன ஆகுது? உங்க கழுத்துல ஒருத்தன் தாலி கட்டிக்கிறான், அவனை பக்கத்துல வச்சுன்னு எனக்கு விஜய் தான் பிடிக்கும்ன்ற, அவனை பக்கத்துல வச்சுக்கின்னு, அவனை பக்கத்துல வச்சுன்னு விஜய்கிட்ட புள்ள பெத்துக்கோன்ற. எல்லாரும் நடுரோத்த நிக்க வேண்டிய காலம் வெகு தூரத்துல இல்லை. ஆனா அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி, அவன் பொண்டாட்டியே விட்டுட்டான். கீர்த்தி சுரேஷ் திருஷான்னு அவங்க கூட குடும்பம் நடத்தின்னு படுத்து கிடக்குறான் தண்ணியை போட்டு. அம்மாவுக்கு சோறு போடல, அம்மா வெளியே அமிச்சிட்டான். அப்பனுக்கு சோறு போடல, அப்பனை வெளியே அமிச்சிட்டான். பொண்ணு பையன் கூட கூட இல்லை. அது எங்க அந்த பையன் வெளியே சினிமா டைரக்டர் ஆகிறான், அந்த பொண்ணு எங்க இருக்குதுன்னு தெரியல. அவனே ஒரு பொறுக்கி புறம்போக்கு அவன் விஜய். அவனை நம்பி பெண்கள் நீங்கெல்லாம் போய் இந்த துண்டை போட்டு நடு ரோட்ல டான்ஸை போடுறீங்க. இவ்வளவு விஷயம் நான் சொல்றதுக்கு எதுக்காக இவ்வளவு சொல்லிடுறேன் தெரியுமா? அவனை நம்பி இத்தனை வருஷம் அவன் பின்னால போனது ஒரு பொண்ணு, தூத்துக்குடியில அஜிதான் பேர்.
அஜிதா இன்னைக்கு சோசியல் மீடியால வைரலா போயிடுது. தூக்க மாத்திரை சாப்பிட்டு தற்கொலைக்கு முயற்சி பண்ணி தூத்துக்குடி ஹாஸ்பிட்டல்ல படுத்து கிடக்கு. தூத்துக்குடி ஹாஸ்பிட்டல்ல படுத்து கிடக்குதுங்க அந்த பொண்ணு. என்ன காரணம் தெரியுமா? உங்களுக்கு எல்லாம் தெரியல. இவன் இந்த பனையூர்ல அவன் கட்சி மீட்டிங்காக அந்த தமிழக வெத்துவட்டு கழக தலைவர் அந்த தற்கூரி நடிகர் விஜய் வந்தான். வரும்போது அவன் காரை ஒரு பொண்ணு மறிச்சிச்சு. ஒரு 100 பேரோட அவரோட ஆதரவோட காரை மறிச்சு தர்ணா பண்ணி அந்த காரை போய் அப்படியே தள்ளுது. விஜயனுடைய பாதுகாப்பாளரும் விஜய் கொடுக்குற கட்சிக்காரங்க அந்த தற்கூரிங்கெல்லாம் அந்த பொண்ணை பிடிச்சி தள்ளி தூர தள்ளுறாங்க. அது அந்த பொண்ணு வந்து விஜய்கிட்ட ஏதோ பேசணும், ஏதோ தன் கோரிக்கை சொல்லும். அவன் பொந்துக்குள்ளே இருக்கிறவன் ஏதோ கூட்டத்தோட வருவான், அப்படி போயிடுவான். அவனா தலைவர் தளபதி ஸ்டாலினா, அவனா இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலினா, ஜனநாயக தலைவரா? உக்கார் ஒளி அவன் புறம்போக்கு தாயொலி, அவன் புறம்போக்கு. அவன் யாருன்னா பாப்பானா? பெண்கள் வாழ்க்கையில விளையாடுவான், பெண்கள் கற்ப சூறையாடுவான். ஆனா பெண்களுடைய கோரிக்கை ஏத்துக்க மாட்டான். அந்த பெண்ணை வந்து கிட்டே உள்ள அந்த பெண்ணு தர்ணா உக்காருது. என்னடா காரணம்னு கேட்டா, அந்த பெண் அஜிதா, அந்த பெண் அஜிதா, அந்த பெண் அஜிதாக்கு வந்து தூத்துக்குடி மாவட்ட செயலர் பதவி தரணும்னு சொல்லி அந்த புறம்போக்கு பையன் புரோட்டா கடை மாஸ்டர்க்கிறான் பார், அந்த பிராந்தி ஷாப்காரன் புஸ்ஸி ஆனந்த வேற பார், புஸ்ஸி ஆனந்தா மூஞ்சி பார்த்தீங்கன்னா பரோட்டா கடையில பரோட்டா பிசைஞ்சு வச்ச மாதிரியே இருக்கும். புஸ்ஸி ஆனந்த் அவன் பல லட்சக்கணக்கில் பணம் வாங்கிட்டு இருக்கிறான். இந்த பெண் அஜிதா யாருன்னு கேட்டா, இவன் விஜய் தமிழக வெத்து வெட்டு கழகன் கட்சி ஆரம்பிச்சு விஜய் கிட்ட வந்து கட்சியில சேரல. ஆரம்பத்துல இருந்து விஜய் மக்கள் இயக்கம் விஜய் நடத்தினான் பாரு. அப்ப அவங்க அப்பா சந்திரசேகர் அதுக்கு பொறுப்பாளராக இருந்தார். அந்த விஜய் மக்கள் இயக்கம் காலம் தொட்டு முதல் அது பணியாற்றி வருவது விஜயனுடைய ரசிகராக, விஜயனுடைய தொண்டராக. அதுக்கு எனக்கு மாவட்ட செயலர் குடும்பம் கேட்டோம்னா பல லட்சக்கணக்கில் பணத்தை வாங்கிட்டான். லட்சக்கணக்கில் பணம் வாங்கிட்டான். யாரு? இவன் வாங்கிட்டான், புஸ்ஸி ஆனந்த். அவன் தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டத்திலையும் மாவட்ட செயலர் பதவி, நகர செயலர், ஒண்டி செயலர், பெரு செயலர், இந்த அணி, மயிறு புச்சணி எல்லாத்துக்கும் பணம் வாங்கிட்டான். 10 பேர்கிட்ட பணம் வாங்குவான். ஒரு போஸ்டிங்னா 10 பேர்கிட்ட வாங்குவான். அதுல யார் அதிகமா பணம் கொடுப்பாங்களோ, இவனுக்கு யார் கரெக்டா இருப்பாங்களோ அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்தோம். இது 9 பேர் ரோட்ல நிக்க வேண்டியதான். அஜிதா மாதிரி எல்லா விஷயம் சாப்பிட்டு சாக வேண்டியதான். இந்த பொண்ணுகிட்ட பணத்தை வாங்கிட்டு பொறுப்பு கொடுக்காம வேற ஒருத்தர் பரிந்துரை பண்ணிட்டான். வேற ஒருத்தர் பரிந்துரை பண்ணிட்டு இந்த பொண்ணுக்கு பொறுப்பு இல்லைன்றதுனால நான் இத்தனை நாள் கஷ்டப்பட்டேன், எனக்கு பொறுப்பு கொடுக்கல, எவ்வளவு பணம் என்கிட்ட வாங்கியிருப்பேன், உழைப்பு போச்சு, நான் குடும்பத்தை விட்டு நான் ரோட்டுக்கு வந்து நான் கட்சிக்காக கத்தன ஒரு பெண், நான் தூத்துக்குடி மாவட்டம் ஒரு மீனவ பெண், நான் எனக்கு துரோகம் பண்ணிட்டேன்னு அது விஜய் காப்பாளர் தர்ணா பண்ணுது. அப்புறம் அது ஏதோ இந்த நிர்மல் குமார், ஆரோக்கிய ராஜ் இவங்கெல்லாம் போய் ஏதோ சமாதானப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்தாதமா மீடியா எல்லாம் வந்துட்டாங்க. நீ புஸ்ஸி ஆனந்தர் கொடுத்த பணத்தை வாங்கி கொடுத்துடணும், உனக்கு கட்சியில பதவியும் கொடுக்குறோம், தயவு செஞ்சு இந்த தர்ணா போராட்டத்தை கைவிடுன்னு. அப்புறமா அதை கை விட்டுட்டு, இல்ல நான் என்னுடைய உரிமைக்காக தான் நான் போராடினேன், ஆனா நான் விஜய் விட்டு போக மாட்டேன், டிவிகே கட்சி விட்டு போக மாட்டேன், இன்னைக்கு இந்த கட்சிக்கு நான் தொண்டரா இருப்பேன்னு சொல்லி அது தூத்துக்குடிக்கு போயிடுச்சு. இது தூத்துக்குடிக்கு போன உடனே சோசியல் மீடியால வைரல் ஆகுது.
தூத்துக்குடியில அஜிதா என்கின்ற ஒரு பெண்ணிடத்தில் பணத்தை வாங்கி கொண்டு புஸ்ஸி ஆனந்தன் ஏமாற்றி விட்டான். இப்படி தமிழகம் முழுவதும் பலரிடத்திலே பணம் வாங்கி கொண்டு டிவிகேவின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தன் ஏமாற்றி இருக்கிற ஒரு புறம்போக்கும் ஒரு மோசடி போர் வழி அந்த ஃப்ராடு புஸ்ஸி ஆனந்தன் சொல்லி இது ஃபுல்லா வந்து சோசியல் மீடியா ட்ரெண்ட் ஆன உடனே இதை அப்படியே பிளேட்டை மாத்திரம். இந்த பிளேட்டை வந்து அந்த டிவிகேல வாடகை வாய் வச்சுட்டு இருக்கான். இப்ப கூட அந்த ரெட்பிக்ஸ் சேனல்ல இருந்து அந்த பிலிக்ஸ்னு ஒருத்தன் போய் சேர்ந்திருப்பான். தாடி முடி ஜடா முடி தாடி கூட டாஸ்மாக் கடமடல பிச்சை எடுக்கிற மாதிரியே இருப்பான் பிலிக்ஸ்னு ஒருத்தன். இவன் போய் இப்ப விஜய் கிட்ட சேர்ந்தான். அதே மாதிரி அந்த வீரப்பன் கூட வந்து வீரப்பனை காட்டி கொடுத்தான் முகிலன்னு ஒருத்தன், அவன் போய் சேர்ந்தான். இவனுக்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, யூடியூப்ல இதை அப்படியே மாத்துறானுங்க. இந்த அஜிதா என்கின்ற ஒரு பெண் விஜய்கார மறித்தாரே பதவி கொடுக்கிறான். அஜிதா என்கின்ற தூத்துக்குடியை சேர்ந்த அந்த பெண் யார் என்று கேட்டால் திமுகவின் கைக்கூலி என்றான். என்ன சொல்றான்? திமுகவின் கைக்கூலி. அக்கா கனிமொழி பேரை சொல்றான் அந்த முகிலன். அப்புறமா அந்த மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அக்கா கீதா ஜீவன், அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் பேரை சொல்றான். இவங்களதான் அந்த பொண்ணை இயக்குறாங்க, இது திமுக கைக்கூலி. எங்களுக்கு என்னடா ஆகுது அந்த பொண்ணை இயக்கணும்னு சொல்லி 2026ல 100க்கு 100% திமுக ஆட்சி வரப்போது. தலைவர் தளபதி முதலமைச்சர், நான் உதயா துணை முதலமைச்சர், திமுக அமைச்சரவை தனி மெஜாரிட்டியில திமுக ஆட்சி அமைக்கும் போது உங்க அத்தா அவங்க அம்மா அவன் விஜய் தோக்க போறானா, விஜயே தோக்க போறான்னா அப்புறமா மயிர் நீங்களே எங்க ஜெயிக்கிறது, நாங்க என்ன கைக்கூலி வைக்கிறது? நீ தான் பெண்களை ஏமாத்துறிய, நீ தான் பெண்களை ஏமாத்துறவனாச்சே. அப்படியே மாத்தி பிளேட்டை போட்டா அல்ல திமுக கைக்கூலி அஜிதா, திமுக கைக்கூலி அஜிதானோ அந்த பொண்ணுக்கு ஒரு மன உளைச்சல் ஆகி போச்சு. நமக்கு பதவி கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, எத்தனோ லட்சம் புஸ்ஸி ஆனந்திட்ட கொடுத்துருக்கோம், அந்த பணம் போனாலும் பரவாயில்ல, எத்தனோ லட்சம் கட்சிக்கு செலவு பண்ணிட்டோம் போனாலும் பரவாயில்ல, ஆனா துரோகின்னு ஒரு பட்டத்தை நம்ம கட்டிட்டாங்களே, நமக்கு துரோகின்னு ஒரு பட்டம் கட்டிட்டாங்களே, அந்த மனசு வலி தாங்காம, அந்த பொண்ணு வந்து 15 தூக்க மாத்திரம் சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டுட்டு சீரியஸான கண்டிஷன்ல எடுத்துட்டு போய் தூத்துக்குடியினுடைய ஒரு பிரைவேட் நர்சிங் ஹோம்ல அட்மிட் பண்ணிட்டு இப்போ அந்த பொண்ணு ஐசியூல இருக்கு. இதை பத்தி விஜய் எதனா கண்டுக்கினானா? இதை பத்தி எதுவும் கண்டுக்கல. இன்னைக்கு கிறிஸ்துமஸ் பண்டிகை, நான் கூட காலைல ப்ரேயர் பண்ணேன், ஜெபம் பண்ணேன். நான் கிறிஸ்டியன் ஸ்கூல்ல படிச்சவன், குடியாத்த குமரன், பெங்களூர்ல கிறிஸ்டியன் ஸ்கூல்ல படிச்சவன். இதை பத்தி அவன் எதுவும் கண்டுக்கல. அவங்க பணியூர் பங்களாலே தண்ணியை போட்டு குத்தாட்டம் போட்டுக்கிறான். இங்க ஒரு பொண்ணு விஷம் சாப்பிட்டு படுத்து கிடக்குது. அந்த ரோடு வழியாவே புதுசா ஒருத்தனை போடுறாங்க பாரு மாவட்ட செயலரா தூத்துக்குடியில. இந்த பொண்ணு அஜிதாவை விட அதிகமா பணம் கொடுத்துருக்கான் அவன். இந்த பொண்ணு ஹாஸ்பிட்டல் உயிருக்கு போராடி நிக்குது. அந்த ரோட்ல ஊர்வலமா போறான், தண்ணியை போட்டு டான்ஸ் போட்டு, அந்த தமிழகத்தில் கொடி ஆட்டின்னு டான்ஸ் போறான். இதுதான் அந்த கட்சி. அந்த கட்சியில பெண்களுக்கு இந்த நிலைமை தான். அந்த பெண்ணுக்கு எதனா ஒன்னா யார் பொறுப்பு? விஜய் தானே பொறுப்பு. அதை பத்தி அவன் கண்டுக்கவே மாட்டான். அதுக்கு என்ன சொல்றான் அவன் கட்சியில யூடியூப்ல பேசுறாங்கன்னா, அந்த விஷயம் சாப்பிட்டுட்டா பொறுப்பு கொடுத்தணுமா? நாளைக்கு இன்னொத்தி வரா பெட்ரோல் எடுத்துன்னு, நாளைக்கு இன்னொத்தி பெட்ரோல் எடுத்துன்னு வந்து பனையூர்ல கட்சி ஆஃபீஸ் மேல பெட்ரோல் எடுத்துன்னு இப்ப இங்க விஜய் வந்தாகணும், நான் கொளுத்திக்கணும், விஜய் வந்துட்டு வரான். அவங்க அம்மா அவன் ஏன் வர போறான்? அவன் ஏன் வர போறான்?
அது விஷம் சாப்பிட்டு படுத்து கிடக்குது. அப்ப கூட அது வந்து அதுக்கு நாங்க பொறுப்பு ஏன் கொடுக்கலன்னா அவங்க அண்ணன் குற்றவாளியம். யாரு? அவங்க அண்ணன் மேல வழக்கு இருக்குதான், அடித்தடி வழக்கு. ஏன்டா உன் கூடகரான அவன் ஆதவர்ஜனா திருட்டு பையன், திருட்டுல அடிச்சுட்டு இருக்கிற பிராடு பையன் அவன். உன் கூடகர ஆதவர்ஜனா திருட்டுல அடிச்சுட்டு இருக்கிற பிராடு பையன் அவன். சிங்கிள் நம்பர்ல அடிச்சுட்டு இருக்கிற ஒரு கேம்பிளிங் நடத்துறவன், உலகமாக அக்யூஸ்ட் அவன். அவனே கூட வச்சுக்கிறான்னா பாவம் இந்த பொம்பளை அஜித்தா அண்ணன் வந்து குற்ற பின்னணியில் இருக்கிறவனா, அதனால நாங்க பொறுப்பு கொடுக்கலான்றான். சோ அந்த கட்சிகளை போனா பெண்களுக்கு தம்ம நிலைமை. கற்போடு இருக்க முடியாது, கற்போடு இருக்க முடியாது. கற்ப சூறையாடிடுவோம். ஆசை காட்டி ஆசை வார்த்தை காட்டி. உங்களுக்கும் சினிமா போகணும், உங்களுக்கும் சினிமா போகணும். இல்ல சொல்லுவியா என் புருஷன் முக்கியம் இல்லை அவன் தான் முக்கியம்னு? அவன்கிட்ட நான் புள்ள பெத்துக்கோன்னு சொல்லுவியா? எக்ஸாம் போக மாட்டேன்னு சொல்லுவியா? என் குழந்தை செத்தாலும் பரவாயில்ல சொல்லுவியா? இன்னைக்கு என்ன நிலைமை? நான் சொன்னேனே, அந்த நாமக்கல்ல ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு பெண்ணை கற்பழிக்கிறதுக்கு போனா பொறுப்பு தரேன்னு சொல்லி. இதுதான் பெண்களுக்கு அங்க நிலைமை. அவன் கொலகாரன், 41 பேரை கொலை பண்ண கொலகாரன். இது குடியாத்த குமரனோ திமுக பேச்சாளர்களை மட்டும் சொல்லவில்லை, எந்த இயக்கத்தையும் சாராத காட்வில் என்று சொல்லக்கூடிய ஒரு ஃபாதர், திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையிலே ஒரு கல்லூரி முதல்வர் சர்ச்சில் பேசுறார், சர்ச்சில் பேசுறார், சர்ச்சில் பிரேயர் பண்ணும்போது சொல்றார். கோயில்ல மூலஸ்தானத்துல நின்னு பேசுறார். ஒரு ஐயர் பேசுறார், பாதிரியார் பேசுறார். விஜய் அவன் ஒரு கொலகாரன், 41 பேர் கொலை பண்ண கொலகாரன். அவனை நம்பி நம்ம பசங்க அவன் பின்னால போறீங்களே, எனக்கு மன கஷ்டமா தான். அவன் கொலகாரையா சொல்றது ஃபாதர் யாரு சர்ச்சுக்குள்ள இருந்து சொல்றாரு. இவன் கதை சொல்றான். கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு கதை சொன்னா அவன் கிறிஸ்துமஸ் விடால ஒரு அப்பா இளைஞனை பாலுங்கத்துல போட்டாங்க, சகோதரனுங்க துரோகிங்கெல்லாம் சேர்ந்து அவன் மேல வந்துட்டான். அப்புறமா அவன் அந்த நாட்டுக்கே தலைவனா வந்து மன்னனா வந்து நாட்டு மக்களையும் காப்பாத்துவான், அவனை கெத்தனத்தன சகோதரர்களையும் துரோகிகளையும் காப்பாத்துவான். அந்த கதையை மனசுல வச்சுங்க, அது யாரு தெரியுமானுவான். அவன் சொல்றது அதுல ஜோசப்னு ஒருத்தர் பைபிள் வரும், அந்த ஜோசப் தான் நானும் சொல்றேன், லக்காடி பொறுக்கி பையன். இவங்க கொஞ்ச நாள் பொங்க வச்சு நான் ஹிந்துன்னு ஏமாத்தனான். இப்போ அவனுக்கு கிறிஸ்டியானிட்டி ட்ரஸ்ட்ல இருந்து பணம் வருதுனால இப்ப நான் ஜோசப் பண்றான். மதத்திலே ஃப்ராடு வேலை பண்றவன் அவன். அவன் மதத்திலே ஃப்ராடு வேலை பண்றவன். 41 பேர் கொலை பண்ண கொலகாரன். அவனை நம்பி போன அவன் பின்னால இந்த நிலைமை தான் ஏற்படும், இந்த நிலைமை தாங்க ஏற்படும், இந்த நிலைமை தான் ஏற்படும். பாட்டை போட்டுன்னு கூத்தடிச்சுக்கின்னு அவன் பின்னால போறது, இவன் வந்த உடனே உனக்கு ஒரு பாட்டு ஒண்ணு போடுறது. நீங்க பொம்பளைங்கெல்லாம் பெண்கள் எல்லாம் டான்ஸ் ஆடுறீங்க, காலேஜுக்கு போகாம ஸ்கூலுக்கு போகாம குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டாம, பால் கொடுக்காம, புருஷனுக்கு பார்க்காம அவன் பாட்டு பாடுறான். உங்கள் விஜய், உங்கள் விஜய், உங்கள் விஜய் வருவான், உங்கள் விஜய், உங்கள் விஜய், உங்கள் விஜய் வருவான், உங்கள் விஜய் வருவான், கொலைகளை பண்ணுவான், கரூரில் 41 பேரை கொலைதான் பண்ணான், உங்கள் விஜய், உங்கள் விஜய், உங்கள் விஜய் வருவான், கொலைதான் பண்ணுவான், உங்கள் விஜய், உங்கள் விஜய், உங்கள் விஜய் வருவான், நீ விஷம் சாப்பிட்டு தற்கொலை பண்ணிக்கோ, பெண்கள் கற்பை இழக்கணும், பெண்கள் நடுரோட்டில் நிற்கணும், நிற்க வைப்பான், நிற்க வைப்பான், உங்கள் விஜய், உங்கள் விஜய் உங்களை நடு ரோட்டில் நிற்பான். உங்கள் விஜய் நான் வருவேன், 41 பேரை கொள்வேன், எல்லா பெண்களுடைய மானத்தை சூறையாடுவேன், எல்லா பெண்களும் தற்கொலை செய்து கொண்டு மருத்துவமனையில் படுக்க வேண்டும், உங்கள் விஜய், உங்கள் விஜய், உங்கள் விஜய் வருவான், கொலைகளை பண்ணுவான். இந்த பாட்டை போட்டு இங்க டான்ஸ் ஆடுது. அவன் இந்த நாட்டு மக்கள் என்னையா நல்லது பண்ணிக்கிறான்? 2 மாசம் ஒரு முறை வெளியே வரான். அது பிறகு வெளியே வரானா? இது வரைக்கும் பிரஸ் மீட் பண்ணிருக்கானா? கட்சி தொண்டனுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்திருக்கானா? எது இருந்தாலும் அந்த திருட்டு பையன் புசியானதான், அந்த அந்த பிராடு பையன், அந்த யாரு அந்த இவன் ஆதவ் அர்ஜுனா, அடுத்து ஊழல் பண்ணி மந்திரி பதவி இழந்த செங்கோட்டையன். செங்கோட்டையன் ரொம்ப நல்லவரோ? செங்கோட்டையன் ரொம்ப நல்லவனா? செங்கோட்டையன் மந்திரி பதவியில இருந்து எடுக்கல ஜெயலலிதா. என்ன குற்றப்பின்னணியில் இருக்கிறவங்க தப்பு பண்ணாங்க, விஜய் கொடுக்க மாட்டாங்க. டேய், அவன் கூட விஜய் கொடுக்க பூரா குற்றவாளி. செங்கோட்டையன் யாரு? ஜெயலலிதா என்னத்துக்கு மந்திரி பதவி செங்கோட்டையன்? செங்கோட்டையனே பொண்டாட்டி விட்டுட்டு ஒரு நடிகை கூட குடும்பம் நடத்தி இருந்தவன் தான் செங்கோட்டையன். மனைவி அவங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் போய் ஜெயலலிதா கிட்ட போயஸ் கார்டன்ல கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. நான் செங்கோட்டையன் போன் பண்ணா ஒரு நடிகை போன் எடுத்து பேசுறான், எங்க கூட இல்ல. உடனே அவனை மந்திரி பதவியில எடுத்துச்சு. ஸோ அவனே ஒரு ஊழல் குற்றவாளி தான். யாரு? கல்வி அமைச்சரா இருந்தானே, ஏதோ பல மந்திரிகளா இருந்தான், அவனே ஒரு ஊழல் குற்றவாளி தான், அவனே ஒரு துரோகி தான். துரோகிகளை வச்சுட்டு இருக்கிறான். துரோகம் விஜய்க்கு பிடிக்காதான். அவன் முகிலன் சொல்றான், துரோகம் விஜய்க்கு பிடிக்காதான். எனவே எல்லா பெண்களுக்கும் அந்த கட்சியில இந்த நிலைமை தான் ஏற்படும். அவன் ஒரு கொலகாரம், பிராடு, கேப் மாதிரி, முள்ள மாதிரி, முச்சோக்கி விஜய். அவன்லாம் திமுக பார்த்து தீய சக்தின்னு சொல்றான். 41 பேர் கொன்னான். நல்ல வேளை அந்த ஈரோடுல ஒருத்தன் அந்த கரண்ட் கம்பத்து மேல ஏறிட்டான். டேய் இறங்கடா கீழே தம்பி, கீழே இறங்குப்பா. அவன் முத்தம் கூடன்றான். கீழே இறங்கு கொடுக்குறா. டேய் தம்பி கீழே இறங்குடா, ஏற்கனவே 41 பேரு காலி, இது 42வது பேர் ஆக போகுதுடா, கீழே இறங்கடா, கீழே இறங்கடான்னா எல்லாரும் சாவ வேண்டிதான். அவன் முன்னால போனான். 41 பேர் செத்து போனதை பார்த்து ரசிச்சவன். சகோதரிகளே, 41 பேர் செத்து போனவன் பார்த்து ரசிச்சவன் விஜய், தற்குறி விஜய், பொம்பளை பொறுக்கி குடிகாரன் அவன். அவங்ககிட்ட ஜாகிரதையா இருங்க. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவில சந்திக்கிறேன். நண்பர்களே, என்னுடைய gudiayttam kumaran talks YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனில் அதை ஆன் செய்யுங்கள். எனது gudiayttam kumaran talks YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவிலே சந்திக்கிறேன்.